ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் டிஃபன் எவ்வளோ ஸ்பீடாக பண்ணுவோன்னு பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு தோசை தான் ஊற்றிட்டுருக்கேன். தோசை பண்ணும்போது எப்போவுமே நல்லெண்ணெய் ஊற்றி ட்ரை பண்ணுங்கள். நல்லெண்ணெய் நம்ம ஹெல்த்துக்கு நல்லது, எலும்புக்கும் நல்லது. அப்புறம் இன்றைக்கி ஃபஸ்ட்டாக பூண்டு சட்னி வச்சுருக்கேன். நல்லா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பூண்டு சட்னிக்கு பூண்டு, சின்ன வெங்காயம் தான் போடணும். அதுக்கப்புறம் வத்தல், அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி போட்டு நல்லா வசக்கி, நான் ஒரு தக்காளியும் கூட போட்டிருக்கேன். வசக்கி மிக்சியில் போட்டு அரைச்சி தாளிச்சு ஊற்றி எடுக்க வேண்டியதான். உளுந்த வடையும் பண்ணிகிட்ருக்கேன். உளுந்த வடை அழகாக வந்திருக்கு. சில டைம் சொதப்பிடும், ஆனால் இன்றைக்கி நல்லா அழகாக வந்திருக்கு. உளுந்த வடை பண்ணும்போது தண்ணி தொட்டு பண்ணுங்கள், இல்லைன்னா கையிலலாம் ஒட்டிடும். உளுந்த வடைக்கும் நல்ல மிளகை பொடிச்சு போடுங்க, இல்லைன்னா பிள்ளைங்க ஒதுக்கி வச்சுருவாங்க. உளுந்த வடைக்கு இஞ்சியை வந்து பொடியாக சாப் பண்ணி போடணும்னா நல்லாயிருக்கும். எல்லாம் ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பிள்ளைங்களுக்கு எடுத்து வச்சுட்ருக்கேன். பிள்ளைங்க இனி சாப்பிட வந்துடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.